யார்கஸ் லாத்திமோனோட இயக்கத்தில் Bugonia அப்படின்ற திரைப்படம் ரெடியாக இருக்குது. இந்த படத்தோடைய இயக்குனர் இதுக்கு முன்னாடி ஆஸ்கர் நாமினேஷன் ஆகிற வின் பண்ணுற படங்கள்லாம் பண்ணியிருக்காரு. அதன் காரணமாக தான் நான் இந்த படத்தை பார்க்கணுன்றதுக்காக போயிருந்தேன். பட் ஒரு அன்எக்ஸ்பெக்டடான எக்ஸ்பீரியன்ஸ் தான் இந்த படம் எனக்கு தந்தது. என்னென்னா, படத்தோடைய ஆரம்பத்துலேருந்து படம் முடியறதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த படத்தோடைய கதையாக அவங்க என்ன ரெடி பண்ணி வச்சுருக்காங்கன்னா, ரெண்டு மனநலம் சரியில்லாத ஆட்கள் அந்த ஊர்லேயே மிகப்பெரிய பணக்கார ஒரு பொண்ணை கடத்திடுறாங்க. அந்த பொண்ணை கடத்தி மொட்டையும் அடிச்சிடுறாங்க. அந்த கேரக்டரில் எமா ஸ்டோன் நடிச்சிருக்காங்க. அவங்கள கூட்டிகிட்டு வந்து தொடர்ந்து அவங்க ஒரு கேள்வியை தான் கேட்குறாங்க, நீ தான் அந்த ஏலியன்றதை ஒத்துக்கோ அப்படின்றத சொல்கிறாங்க. அவங்க மறுபடியும் மறுபடியும் சொல்கிறாங்க, நான் அந்த ஏலியன் கிடையாதுன்னு. இது என்னென்னா, சீரியஸான ஒரு சம்பவம் நடந்துக்கிட்டு இருக்கு. பயங்கர பணக்கார ஒரு பெண்மணி அந்த ஊர்லேயே மிகப்பெரிய ஒரு பொசிஷனில் இருக்காங்க. அவங்கள கடத்தி இந்த ரெண்டு பைத்தியக்காரங்க ஒரு ரெண்டு நாளாக பிடிச்சி வச்சுருக்காங்க. அதை பார்க்கும் போதே பயங்கர ஃபன்னாக இருக்குது. அண்டு அவங்க ஏலியன் தான் அப்படின்றத கண்டுபிடிக்கிறதுக்காக அவங்க உடம்புல ஒரு க்ரீமெல்லாம் பூசி அவங்க யாருன்னு தெரியக்கூடாதுன்னு அவங்களுக்கு ஒரு மொட்டையை அடிச்சு விட்டு அப்படின்னு பல வேடிக்கையான விஷயங்கள் பண்ணுறாங்க. அவங்க ஸ்க்ரீனில் பண்ணுற எல்லா விஷயங்களும் ரொம்ப சீரியஸாக தான் இருக்குது. நாம் ஒரு ஆடியன்ஸாக படம் பார்க்கும்போது பயங்கர காமெடியாக இருந்துச்சு, பயங்கர ஃபன்னாக இருந்துச்சு. எப்படி இப்படி ஒரு ட்ரீட்மெண்ட்டை அவங்க யோசித்தாங்க அப்படின்றது புரியல. ரொம்ப மினிமம் கேரக்டர்ஸ் தான் மெயின் கேரக்டர்ஸ். அந்த ரெண்டு மனநலம் சரியில்லாத ஆட்கள், எமா ஸ்டோன், இவங்க மூணு பேர் தான். இவங்க மூணு பேருக்குள்ள ட்ராவல் தான் இந்த ஓவரால் கதையே. அதுக்கு நடுவில் நடுவில் நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் வருது. அண்டு அந்த ரெண்டு மனநலம் சரியில்லாத ஆட்கள்லாம் நடிச்சிருக்காங்களே, அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் பயங்கரமாக இருந்தது. அது வார்த்தைகளால் சொல்ல முடியாது. அண்டு ரெண்டு பேருக்கும் நிறைய கேரக்டர்ஸ் ஆர்க் இருந்தது. அதில் ஒரு கேரக்டர் பேர் வந்து டான் அப்படின்னு. எனக்கு அந்த கேரக்டரை ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த கேரக்டரை வந்து மனநலம் சரியில்லைனா கூட ரொம்ப இன்னசென்ட்டாக, ரொம்ப உண்மையை பேசுகிற ஒரு கேரக்டராக, இவன் இதுக்கு முன்னாடி நிறைய பேர் இப்படி துன்புறுத்தி இருக்கான் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு இவங்களும் அப்படிப்பட்ட ஒரு ஏலியனாக இருக்க மாட்டாங்கன்றத நம்புற ஒரு கேரக்டராக, சப்போஸ் இருந்தால் என்ன பண்ணுறதுன்ற ஒரு கேள்வி இருக்குது. அந்த கேள்விக்கு அங்கே அந்த எமா ஸ்டோன் கிட்டேயே சொல்கிறாரு, சப்போஸ் நீ ஏலியனாக இருந்தனா என்னை அங்கே கூட்டிகிட்டு போவியா அப்படின்ற ஒரு கேள்வி கேட்குறாரு. அந்த மனநலம் சரியில்லாதவங்களும் குழந்த மாதிரி இருப்பாங்களா, அந்த குழந்தையோட இன்னசென்ஸை அந்த ஆக்டிங்கில் பார்க்க முடிஞ்சது. ரொம்ப உண்மையாக இருந்தது அந்த கேரக்டர். எல்லாருக்கும் பிடிக்கிற வகையில் அவ அந்த டீம் தான் அவங்கள கடத்தி இருக்காங்க. ஆக்சுவலாக ஆடியன்ஸோடைய பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து அந்த கேரக்டர் மேலே நமக்கு கோவம் தான் வரணும். பட் அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் அவருடைய கேரக்டராக நம்ம பார்த்து அவருடைய மனசு என்னன்றது அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் மூலியமாக புரிய வைக்கிறாரு. அதை பார்க்கும்போது ரொம்ப ஸ்வீட்டாக ரொம்ப அழகாக இருந்துச்சு. அண்ட் இன்னொரு ஒரு கேரக்டர் இருக்குது. அந்த கேரக்டர் தொடர்ந்து பயங்கர வைலண்ட்டாக அரகண்ட்டாக இருக்குது. அதுக்கு காரணம் அந்த கேரக்டருடைய வாழ்க்கையில் அப்படிப்பட்ட அரக்கத்தனமான நிகழ்வுகள் இந்த பெண்மணி மூலியமாக நடந்திருக்கு. என்னென்னா, ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்குள்ளே இப்போது மனநலம் சரியில்லாத ஒரு ஆளாக இருக்கார்ல, அவனுடைய அம்மாவை கூட்டிகிட்டு போகிறாங்க. கிட்டத்தட்ட டெஸ்ட் பண்ணுற மாதிரி. இப்போ ஒரு விஷயம் கண்டுபிடிக்கிறாங்கன்னா ஃபஸ்ட்டு லேபில் வந்து எலிக்கு டெஸ்ட் பண்ணுவாங்க, அடுத்தடுத்து டெஸ்ட் பண்ணுவாங்க, ஃபைனலாக ஹியூமன்ஸுக்கு டெஸ்ட் பண்ணுவாங்க. அப்படி இவங்க என்ன பண்ணுறாங்க, இவங்க அம்மாவுக்கு வந்து காசு இல்லை அப்படின்ற பற்றாக்குறை காரணமாக இவங்க அந்த டெஸ்ட்டுக்கு அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. அந்த டெஸ்ட்டில் வந்து அவங்க வந்து மூளை சாவு அப்படின்ற இடத்துக்கு போயிடுறாங்க. அவங்க திரும்பி வர முடியாத சூழ்நிலையில் இருக்காங்க. அதன் காரணமாக ஒரு குழந்தை அவனுடைய வாழ்க்கையில் மனம் எந்த அளவுக்கு பாதிப்படைஞ்சு அவன் மனநலம் சரியில்லாத ஆளாக எப்படி மாறுறான்றத ஒரு பிளாக் அண்ட் ஒயிட்டில் அதோட ஸ்டோரி டெல்லிங்கே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அங்கே எமா ஸ்டோன் பர்ஃபார்ம் பண்ணுறாங்க ஒரு பயங்கர பணக்கார பெண்மணியாக. அந்த இடத்துல லிட்ரலாக இவங்களை யாரை கரெக்ட் கடத்துனாங்களோ அவரை மாதிரியே இருக்க சின்ன வயசு கேரக்டரில் இருக்க ஒரு பையனை காஸ்ட் பண்ணியிருக்காங்க. காஸ்டிங்லாம் பயங்கர ப்ரில்லியண்ட்டாக இருந்தது. அண்டு அவங்க அம்மாவுடைய உயிர் எப்போ அந்த டெஸ்ட்டை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன், என் மேலே அதை செலுத்தி பாருங்கன்றதை சொல்கிறாங்களோ அந்த நொடியே அவங்க உயிர் பிரிஞ்சிடுச்சு அப்படின்றத அந்த பாடி அப்படியே அந்த ஸ்ட்ரெச்சர்லேருந்து அப்படியே பறந்து போகிற மாதிரி காட்டுறாங்க. அது ரொம்ப லைவாக பயங்கரமாக இருந்தது. எப்படி இதை யோசிச்சிருப்பாங்க, என்ன நடந்திருக்கும், எப்படி இந்த க்ரியேட்டிவிட்டி அவங்களுக்குள்ளே வருதுன்றதே ஷாக்கிங்காகவும் சர்ப்ரைசிங்காக இருந்தது. அண்ட் படத்தோட ஃபஸ்ட் ஆஃப் முக்கியமாக கிளைமேக்ஸுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த கதையை எப்படி ஸ்டேஜ் பண்ணியிருந்தாங்கன்னா ஃபன்னாகவும் இருக்கணும், அண்டு நடுவில் நடுவில் என்ன காரணத்துக்காக இந்த பெண்மணி கடத்தப்பட்டிருக்காங்கன்றதையும் சொல்லணும். தொடர்ந்து இந்த ரெண்டு மனநலம் சரியில்லாதவங்களுக்குள்ள அவங்களுக்குள்ளே எப்படி அவங்களுடைய ரிலேஷன்ஷிப் இருக்குது, ரெண்டு பேரும் அப்படி அன்பை பரிமாறிக்கிறாங்க, ரெண்டு பேரும் அவ்வளோ உண்மையாக இருக்காங்க ரெண்டு பேருக்காகவே. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இப்போ இருக்க காலகட்டத்தில் நமக்கு என்னதான் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தால் கூட எல்லா விஷயங்களும் அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணிக்க முடியல. ஏதோ ஒரு சந்தேகம் நமக்குள்ளே இருக்குது, இவங்களை நம்ம ரொம்ப நம்பி ஏதோ ஒன்று சொல்கிறோம், அதுவே நமக்கு ஆபத்தாக மாறிட போதான். அப்படி எந்த விதமான யோசனையும் இல்லாமல் ரெண்டு பேர், பட் அவங்களுக்கு மனநலம் சரியில்லை, ஆனால் அவங்க உண்மையான ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பில் இருக்காங்கன்னு ரொம்ப அழகாக அந்த கேரக்டரைசேஷனை கொண்டு வந்திருந்தாங்க. எல்லா கேரக்டருக்குமான கனெக்டும் நல்லா இருந்துச்சு, எல்லா கேரக்டரோடைய ஆருக்கும் பர்ஃபெக்டாக இருந்தது. ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்க கூட பார்த்துருந்த நண்பன் இப்போ இல்லைன்றது அந்த கேரக்டருக்கு தெரியுது. தெரிஞ்சதுக்கு அப்புறமா அவன் இதுக்கப்புறம் உயிர் வாழணும் இந்த கிரகத்துலனா ஒரே ஒரு காரணம் தான், அது அவங்க அம்மாவை காப்பாற்றணும். அப்போ அந்த ஏலியன் கிட்ட, ஏலியனாக நம்பிக்கிட்டு இருக்க அந்த பெண்மணி கிட்ட, எமா ஸ்டோன் கிட்ட போய் கேட்குறான், எங்கள் அம்மா எப்படி காப்பாற்றுறேன்னு. இப்போ எமா ஸ்டோன் ஒரு முடிவு எடுக்கிறாங்க, இவன் நம்ம ஏலியன்றதை நம்பிட்டான், நம்ம ஏன் பொய் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க பொய்யை சொல்கிறாங்க. என் கார் பின்னாடி ஒரு கெமிக்கல் இருக்கும், அது வந்து கார் வாஷ் மாதிரி இருக்கும், ஆனால் அது கார் வாஷ் கிடையாது, அதுலேருந்து ஒரு சிரஞ்சை எடுத்து உங்கள் அம்மாவுக்கு இன்ஜெக்ட் பண்ணிட்டேன்னா உங்கள் அம்மா சரியாயிடுவாங்கன்ற ஒரு பொய்யை சொல்கிறாங்க. அந்த பொய்யை நம்பியும் அவன் எப்படிப்பட்ட ஒரு முடிவு எடுக்கிறான், அதனால் அவங்களுடைய அம்மாவுடைய வாழ்க்கை என்னவா மாறுதுன்னு ஏகப்பட்ட ஆர்க்கில் போயிட்டுருக்கு. இதெல்லாம் ஒரு ஜென்ரலான ஒரு படம் மாதிரி தானே உங்களுக்கு ஒரு எண்ணம் இருக்குது.
நானும் அப்படி தான் இந்த படத்தை அந்த ப்ரீ கிளைமேக்ஸ் வரைக்கும் பார்த்துட்டு இருந்தேன். ப்ரீ கிளைமேக்ஸுக்கு அப்புறமா இந்த படம் ஒன்று மாறுது. Totally surprised, shocked. இப்படிப்பட்ட நிகழ்வுகள், இப்படிப்பட்ட விஷயங்கள் தான் இங்கே நடந்துக்கிட்டு இருக்கான்ற ஒரு பயம் ஏற்பட்டுடுது. நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய புராண கதைகளில் நிறைய ஃப்யூச்சரிஸ்டிக்காக யோசித்து நிறைய விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணியிருப்பாங்க. அதை பீட் பண்ணுற மாதிரியான ஒரு கதைகள் இப்போ வரைக்கும் வரலன்றதை நான் மனப்பூர்வமாக நம்புகிறேன். பட் அதுக்கப்புறமா வரக்கூடிய காலகட்டங்களை பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியன் சினிமாவில் வந்து ஃப்யூச்சரிஸ்டிக்கான கருத்துக்கள் சொன்னால் கூட பட் நமக்கு வந்து ஒரு ரெஃபரன்ஸாக கண்டிப்பாக வந்து இப்படிப்பட்ட ஹாலிவுட் படங்கள் தான் இருக்கும். அந்த ஹாலிவுட் படங்களில் ஏதோ ஒன்று நடக்க போகுதுன்னா அது ரொம்ப ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே அது ஏதோ ஒரு படத்தில் நம்ம பார்த்துருப்போம். அப்படி இந்த படத்தில் என்ன சொல்கிறாங்க அப்படின்ற ஒரு பாயிண்ட்டு, அந்த கருத்து ரொம்ப ஷாக்கிங்காக ஒருவேளை இருக்கலாமோ, இப்படி தான் நம்மளை சுற்றி இருக்க நபர்கள்லாம் இருக்காங்களோன்ற ஒரு கேள்வியை நமக்குள்ளே எழுப்புது. அதுக்கு மிக முக்கியமான காரணமாக நான் என்ன பார்க்குறேன், தொடர்ந்து ஒரு சில மிகப்பெரிய உலக நாடுகளுடைய பிரசிடென்ட்லாம் சொல்லுவாங்க, இவங்க வந்து ஒரு ஏலியன், சும்மா மனித போர்வையில் தான் இவங்க இந்த உலகத்தை வாழ்ந்துகிட்டு இருக்காங்க, ஆண்டுகிட்டு இருக்காங்கன்றதெல்லாம் பேசுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு கேள்விகளுக்கு பதிலாக இந்த படம் அமைஞ்சிருக்குமோ அப்படின்ற ஒரு எண்ணம் எனக்குள்ள தோணுச்சு. ரொம்ப திருப்திகரமான ரொம்ப அழகான ஒரு படம். நீங்கள் சயின்ஸ் ஃபிக்ஷன் ஃபேனாக இருக்கீங்க, இல்லை உங்களுக்கு எமோஷன் ரொம்ப பிடிக்கும், காமெடி ரொம்ப பிடிக்கும், பட் இந்த ஓவரால் கதையே ஸ்லோ அண்ட் ஸ்டடி ஃபேஸில் இருக்கும். ஒரு இருபது கிலோமீட்டர் ஸ்பீடில் ஆரம்பித்து நூறு கிலோமீட்டருக்கு ஒரு வண்டி ஸ்லோவாக எப்படி ரைஸ் ஆகுதோ அப்படிப்பட்ட மீட்டரில் தான் இந்த படத்தோடைய டேரக்டர் இந்த கதையை ஸ்டேஜ் பண்ணியிருக்கார். இப்போ இருக்க ஃபாஸ்ட் ஃபுட் காலகட்டத்தில் எல்லாமே அவசரமாக நடக்கணும்னு தான் நம்ம ஆசைப்படுறோம். பட் நீங்கள் அப்படி ஒரு நபராக இல்லை, எனக்கு ஸ்லோ அண்ட் ஸ்டடியாக ஒரு கதையை சொன்னால் போதும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா டெஃபினட்டாக இது உங்களுக்கான படம். மறக்காமல் தேட்டரில் போய் பாருங்கள். அந்த எக்ஸ்பீரியன்ஸ், அந்த ஷாக் அண்ட் சர்ப்ரைஸ் அப்படின்றது நீங்கள் யோசித்து பார்க்காத அளவுக்கு உங்களை பிரமிச்சு பார்க்க வைக்கும்ன்றதுல சந்தேகமே கிடையாது. வேற ஒரு ரிவ்யூவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாடா பாபாய் சொல்லிக்கிறேன். நான் உங்கள் பிரவீன் கேஎஸ். பாய்.